கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள்லேயும் நம்ம அதிகாலையில் தியானிச்சதை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் வசனங்கள் 21 முதல் 35 முடிய. 21ஆம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான், தரித்திரனுக்கு இரங்குகிறவனோ பாக்கியம் அடைவான். ஸோ ஒருத்தவங்களை நம்ம அவமரியாதையாக நிர்விசாரமாக அவங்கள மன வருத்தப்படி நம்ம செய்யும்போது நம்ம பாவம் செய்கிறோம். அதனால் நம்ம யாரையும் ஒரு மாதிரி பேசி அவங்க மனதை காயப்படுத்தாதபடி நிர்விசாரமாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கறதுக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான், தரித்திரனுக்கு இரங்குகிறவனோ பாக்கியம் அடைவான். அடுத்தது பாருங்க, இதில் ரொம்ப முக்கியமான வசனமாய் 26ஐயும் 27ஐயும் அந்த நாளில் நம்ம பார்க்க இருக்கோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். ஸோ கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. ஆண்டவருக்குள்ள பயத்தோடு நம்ம இருக்கும்போது அவங்க நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன கிடைக்குமா, அடைக்கலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாட்களில் நம்ம பழைய ஏற்பாடு காலத்தில் பார்த்தீங்கன்னா அடைக்கல பட்டணம்னு ஒரு பட்டணம் இருந்துச்சு. யாராவது தப்பு செஞ்சுட்டோ கொலை செய்துட்டோ பெரிய காரியம் தவறான காரியம் செஞ்சுட்டாங்கன்னா அந்த பட்டணத்துக்கு நேராக ஓடி போய் அங்கே ஒளிஞ்சுக்குவாங்க. அந்த பட்டணத்துக்குள்ளே போனால் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவங்க வெளியிலேருந்து கண்டுபிடிக்கப்பட்டாங்களோ யாருனாலையும் பிடிக்கப்பட்டாங்கன்னா உடனே அவங்கள கொன்று போட்டுருவாங்க. அதற்கு பயந்துட்டு அந்த பட்டணத்தை நோக்கி ஓடி அதுக்குள்ளே போய் இருந்துருவாங்க. அடைக்கல பட்டணம்னு அந்த நாட்களில் வைத்திருந்தாங்க. அதே போல் பாருங்க, இந்த நாட்களில் நம்ம இந்த உலக வாழ்க்கையில் நம்ம அநேக நேரம் தவறுகிறோம், நம்ம பாவம் செய்கிறோம், சண்டை போடுறோம், இன்னும் அநேக காரியங்களை நம்ம செய்கிறோம். ஆனால் நம்ம ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு நம்ம வாழும்போது நம்ம பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் அடைக்கலமாக இருக்காங்க. நம்ம ஆண்டவர் சமூகத்துக்கு போகும்போது நமக்கு பாதுகாக்கிறாங்க, நமக்கு ஒரு அடைக்கலம், நம்ம எந்த தீங்கும் நம்மளை தொடாதபடி ஆண்டவர் நம்மளை வேலி அடைக்கிறாங்க. இந்த நாட்கள்லேயும் அநேக தீங்குகள் வருது இல்லையா, நம்மளே பார்க்குறோம் எத்தனை தீங்குகள் ஆபத்துகள் வந்த போதிலும் ஏசப்பா நம்மளை இந்த நாட்களில் வேலி அடைச்சு பாதுகாக்கிறாங்க. எத்தனை துன்ப நேரங்கள்லேயும் அவருக்கு நம்ம பயப்படுகிற பயத்தோடு நம்ம இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறாங்க, நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கிறாங்க. நம்ம பிள்ளைகள் வெளியில போகிறாங்க வாராங்க, வாலிப பிள்ளைகளாக இருக்கலாம், வேலைக்கு போகிற பிள்ளைகளாக இருக்கலாம், சின்ன பிள்ளைகளாக இருக்கலாம். போயிட்டு வரும்போதும் ஒவ்வொரு நாளும் ஏசப்பா அந்த நாளில் கண்ணின் மணியை போல பாதுகாக்கிறாங்க. ஸோ கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அடுத்தது 27வது வசனத்தை பார்ப்போம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்டவருக்கு நம்ம பயப்படுறது ஜீவ ஊற்றுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்போ எவ்வளோ தூரம் இந்த வசனம் நம்மளோட இடைப்படுதுன்னு பாருங்க.
ஆண்டவருக்கு பயப்படுறது அது ஜீவ ஊற்றா இருக்கு. அதனால நம்ம மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். இந்த நாட்கள்ல எத்தனையோ மரண கண்ணிகள் இல்லையா? நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றது ஒரு நிச்சயமில்லாத உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படிதானே? எத்தனை ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீங்குகள், பலவீனங்கள், இந்த நாட்டுல சடுதியான மரணங்கள். இன்னைக்கு நைட்டு தூங்கினோன்னா காலையில எழும்புறதுக்கு யாருக்கும் எந்த உத்தரவாதமும் இல்லாத ஒரு நாட்கள்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனா ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். மரணமே நம்ம முன்னாடி வந்து நின்னாலும் அதை என்ன பண்ண முடியாது, நம்மளை ஒரு சேதமும் நம்மளை பண்ண முடியாது. ஆண்டவருக்கு பயத்தோடு நம்ம வாழ்ற வாழ்க்கைய நம்ம பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதமா நம்ம மாற்றி தாராங்க. அநேக தீங்குல இருந்து நம்மளை பாதுகாக்கிறாங்க, நம்மளை வேலி அடைக்கிறாங்க. இந்த நாட்கள்ல நம்ம எத்தனையோ மன பாரங்கள் உண்டு இல்லையா? கவலைகள், கண்ணீர்கள், குடும்பத்துல உள்ள பிரச்சனை நிமித்தமாய், கணவனின் நிமித்தமாய், வீட்டுல உள்ள சூழ்நிலைகள், கடன் பிரச்சனைகளா இருக்கலாம், மதுபான பிரச்சனைகள், அடிமைத்தனங்கள், பாவ பழக்கங்கள்னால எவ்வளவோ மனபாரத்தோடு என்ன செய்வதென்று அறியாத சூழ்நிலைகள்ல அந்த ஆத்துமா தொய்ந்து போன சூழ்நிலைகள்ல நம்ம காணப்படலாம். ஆனாலும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இருந்துச்சுன்னா ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறாங்க. நம்மளை அந்த துன்ப சூழ்நிலையிலிருந்து அவங்க தூக்கி மாத்துறதுக்கு அவருக்கு லேசான காரியம். நமக்கு அவர்கிட்ட நம்ம நெருங்கி அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு அவர் சமூகத்துல இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கப்படுறோம். பெரிய பெரிய தீங்குகளுக்கு ஆண்டவர் நம்மளை விலக்கி ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாக்கிறாங்க. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.